Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான சுவையான சைடிஷ் தாங்க செய்ய போகிறோம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இது வந்து பரோட்டா, சப்பாத்தி, சாதம், இது மாதிரி பருப்பு சாம்பாருக்கு நம்ம சாதம் சாப்பிடும்போதும் சரி, குருமாவுக்கு சாப்பிடும்போதும் சரி, இது மாதிரி கு குஸ்கா, இதுக்கு நெய்ச்சோறு, இது மாதிரி உள்ள சாப்பாட்டுக்கும் சரி, நம்ம வந்து சேர்த்து தொட்டுக்கும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ ஒரு மணமாகவும் வந்து சாப்பிட சாப்பிட்றவங்க இது என்னன்னு கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்க. வித்தியாசம் தெரியாது நமக்கு. இது புதுசாக வச்சோம்னா இது ஒரு வகையாக இருக்கே, இது என்ன தொட்டுக்கிறேன்னு கேட்பாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நான் ஒரு ஆறு டீஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கிட்டேன். அதில் ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் தான் இதுக்கு சேர்த்தோம்னா நம்மளுக்கு நல்லா எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் நான் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்குவோம். சீக்கிரம் நம்மளுக்கு வந்து வெந்து வரும் வெங்காயம். அதனால் வெங்காயம் உப்பையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். அடுத்தது ஒரு நாலு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. உங்களுக்கு கூட காரம் தேவைன்னா கூட போட்டுக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம்தான். ஒரு தக்காளி பழம் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, அதையும் போட்டு நல்லா வேகட்டும். நல்லா வெந்து வரணும் நமக்கு. இது நல்லா வேகணும். வெங்காயம் வேக வேக தான் நம்மளுக்கு வந்து அந்த வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா வேகுது பாருங்கள், நல்லா வெந்து வரணும். இது வந்து என்னன்னா டூனா பிஸ்ஸுன்னு ஒரு வந்து கடல் உணவு தான் இது. மீட், லைட் மீட்னு சொல்லலாம், பிஸ்ஸுன்னு சொல்லலாம். இது இது ஒரு வகையான கறி. அவ்வளோ ஒரு சூப்பராகவே இருக்கும். இது வந்து எக்ஸ்போர்ட் ஐட்டம் தான் இது. நம்ம பெரிய பெரிய மால், சூப்பர் மார்க்கெட்டில் இது கிடைக்கும். வந்து இது மாதிரி கிடச்சிச்சின்னா வாங்கி பார்த்து செஞ்சு பாருங்கள். இந்த டேஸ்ட்டு பிடிச்சவங்களுக்கு விடவே மாட்டாங்க, தேடி தேடி வாங்குவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து பார்த்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணணும். இல்லைன்னா வந்து நம்மளுக்கு வந்து அந்த தகரம், அந்த இரும்பு இருக்கிறது அப்படியே கையை நம்மளுக்கு அறுத்து விட்ரும். அதனால் பார்த்து ஓப்பன் பண்ணுங்கள். கத்தியால் சுற்றி நம்மளை வந்து கீறல் விட்டுட்டு இதை வந்து ஓப்பன் பண்ணணும். பாருங்கள், ஃபுல்லாக சன்ஃப்ளவர் ஆயிலே இருக்கும் அந்த கறி ஃபுல்லாகவே நமக்கு. இந்த ஆயில் இருக்கிறனால நம்ம ஆயில் வந்து ரொம்ப ஊற்றணும்னு நம்மளுக்கு அவசியம் கிடையாது. அதனால் தேவைக்கேற்ப மட்டும் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இந்த கறியை ஃபுல்லாக நம்ம போட்டாச்சு. நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். எல்லாத்தையும் நல்லா அந்த கெட்டியாக இருக்கிறதெல்லாம் வந்து உதிரி உதிரியாக எடுத்து விட்டுக்கோங்க. நல்லா நல்லா வந்து இதை வந்து எல்லாம் படும் எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கிடச்சிச்சின்னா ஒரு டைம் வாங்கி செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அவ்வளோ ஒரு சூப்பராகவே இருக்கும். அவ்வளோ ஒரு மணமாக சின்ன பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு சத்தானதும் கூட. தேவைக்கேற்ப மிளகாய் பொடியும் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு காரம் கூட தேவைன்னா கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவு தான் போட்டுக்கிட்டேன். இதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் நேரம் நம்மளுக்கு எல்லாமே நல்லா வெந்து வரணும். கொஞ்ச நேரம் நல்லா வேகணும் நம்மளுக்கு.
மறக்காமல் இது மாதிரி நீங்களும் கிடச்சிச்சின்னா செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு தெரிவிங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். நம்ம சப்பாத்தியில் ரோலிங் பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவே இருக்கும். அவ்வளோ ஒரு மணமாக சின்ன குழந்தையெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம வாங்கி செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது என்னன்னு கேட்பாங்க. தெரியாதவங்களுக்கு இது மாதிரி நம்ம செஞ்சு தெரியாதவங்களுக்கு இது செஞ்சு கொடுத்தா என்னன்னு கேட்டு ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் STM VLOGS சேனலை நம்ம வீடியோ நிறையா பார்க்க STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye friends.
Like பண்ணுங்க.